எப்படி தச்செல்லாம் வச்சுருக்கானுங்க.
ம் கரெக்டாக இருக்கான்னு என்ன. ஆனால் புடவை பதினெட்டுங்கிறது நமக்கு வந்து த ரெண்டு மூணு புடவை கூட கேட்டிருக்கலாம் த.
அதுதான் நான் சொன்னேன், சித்ரா வேணாம் வேணாங்குது. அப்புறம் அவளோட காசு வாங்கணும்ல, அது காசு சொல்லுது.
ம்
கேட்டால் இந்த அக்கா வாங்கி கொடுத்துருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
கொடுத்துருவாங்க.
ம் ஃபஸ்ட்டாக யாராவது சேர்ந்தாங்கன்னா எடுக்காம.
திரும்ப பேசுவாங்க. திருப்பி திருப்பி நமக்கு சா சார்ஜ் போட்டு தானே வாங்க வேண்டியதாக இருக்குல்ல.
ஆமாம், அதெல்லாம்
எவ்வளோ கூட போகுது. கூட கூட சொல்லு. திரும்பி சொல்லு.
முடிச்செல்லாம் நான் போட்டு வச்சிருக்காங்க.
நேற்று நைட்டு ஒரு பத்து பன்னெண்டு மணி போல் காரைக்கால் வந்துட்டுன்னு மெசேஜ் வந்துச்சு.
ஆ
ஸ்பீடில் போட்டிருக்காங்க போல்.
பரவாயில்லடி, நேற்று காசு கொடுத்து இன்னைக்கு வந்துட்டு இது தெரியாம நாய் மாதிரி அலைஞ்சிருக்காங்க.
ம் நம்ம ஒரு மாதம் வந்தோம் பாரு. கூட்டத்தை போடுறதுல கோயிலில் கொடுத்துட்டு ஜாக்கெட் தைச்சு
ம் எப்படி வச்சிருக்காங்க?
அப்படியே தான் வந்திருக்கு.
ஒரு இல்லை
இல்லை அப்படியே தான் வந்திருக்கு.
அப்படியே தான் வந்திருக்கு. எங்கே கட்டி வச்சாங்க? அது என்ன கூட இது ஒரு பிடி முடிச்சு போட்டு இழுக்கிட்டாங்கடி. ஜாக்கெட் வேறு காசு போடணும். சூப்பராக இருக்கு போனா. நம்ம எதிர்பார்த்தோட இழுக்கிட்டு கலர் போனா நல்லா இருக்குல்ல? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
எட்டு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாறு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. ம், சரியா இருக்கு.
Thank you. ம்.
ஆமாம்.